ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு இறால் recipe தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே simple அண்ட் டேஸ்டியான recipe ங்க. டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். வாங்க இந்த simple அண்ட் டேஸ்டியான Eral fry எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். இந்த Eral fry செய்கிறதுக்கு நான் அரை கிலோ போல் இறால் வந்து நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போது இந்த இறாலில் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், அதாவது மல்லித்தூள், கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை டீஸ்பூன் போல் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் போல் பெப்பர் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே இந்த இறால் ஃப்ரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா மசாலாவும் சேர்த்ததுக்கப்புறமா இப்போ இதை நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இந்த மசாலா எல்லாம் இறாலில் நல்லா வந்து சாரணும், அந்தளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இப்போ மூடி போட்டு ஒரு 20 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷம் வரைக்கும் நல்லா வந்து ஊற வச்சிடலாம். இந்த மாதிரி ஊறுறதுனால மசாலா இறாலில் நல்லா இறங்கி டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக கிடைக்கும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கோம். பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்த எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதும் இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்தளவு நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறமா இப்போ இது கூட நம்ம மசாலா போட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க இறாலை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெங்காயம் போட்டு ஃப்ரை செஞ்சுருக்கேன். உங்களுக்கு வெங்காயம் சேர்க்க விருப்பம் இல்லாட்டி வெங்காயத்தை தவிர்த்துட்டு இதே மெத்தடில் இந்த Eral fry செய்யுங்க, அதுவுமே டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ மசாலா சேர்த்த இறாலை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விட்டிங்க அப்படின்னா இறால்லேருந்து தண்ணி நல்லா விட்டு வரும். அதை மறுபடியும் எடுத்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். இதே மாதிரியே இந்த இறாலில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வர்ற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி மூடி விட்டு வேக விட்டுக்கோங்க. சுத்தமாக தண்ணியெல்லாம் நல்லா சுண்டுனதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிக்கலாம். மறுபடியும் மூடி போட்டு இன்னும் நல்லா ட்ரை ஆகுற வரைக்கும் வேக விட்டுக்கலாம்.
அவ்வளோதான் பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு சூப்பராக நம்மளோட Eral fry ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சிம்பிளாக டக்குன்னு ஒரு recipe செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த recipe யை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரியான simple அண்ட் டேஸ்டியான இறால் ஃப்ரையை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.